M G R T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் தேனி கர்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். Welcome sir.
வணக்கம் வணக்கம் சகோதரி, நலமா இருக்கீங்களா?
சார், இந்த கொடைநாடு கொலை கொள்ளை வழக்கை பொறுத்தவரையில நீதிமன்றம் இன்று ஒரு புதிய உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது சிபிசிஐடி போலீசார் போய் ஆய்வு செய்ய உத்தரவளித்திருக்கிறார்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஆஹ் இந்த மாதிரி புது புது உத்தரவுகள் எல்லாம் பிறப்பித்தாலும் குற்றவாளியை இன்னும் நெருங்கின மாதிரி தெரியல. சோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
பொதுவா வந்து தமிழக காவல்துறை என்பது ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு ஈக்குவலானது அப்படின்ட்டு ஆஹ் அதாவது சொல்ற பல ஆண்டுகளுக்கு முன்பு பேர் வாங்கின காவல்துறை. நம்ம தமிழக காவல்துறை நம்ம கம்மியா மதிப்பிட முடியாது. அவ்வளவு ஒரு திறமை வாய்ந்த காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதே போல இந்த வழக்கு இந்த வழக்கோட நடைமுறைகளை நாம் பார்க்கிற பொழுது திரு ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியிலே வந்து இதைத்தான் முன் வச்சார் மக்கள் மத்தியில. கோடநாடு கொலை வழக்கு, அதே போல எஸ்பி வேலுமணியுடைய ஊழல் வழக்கு, தங்கமணி, அவர் நிறைய முன்னாள் அமைச்சர்களை வந்து என்னுடைய முதல் வேலையே அதுதான் அப்படின்னு சொன்னாரு. முக்கியமா வந்து கோடநாடு கொலை வழக்க சட்டமன்றத்திலே அவர் பேசினாரு. அப்ப தமிழக காவல்துறையை அவமானப்படுத்தி இது நாள் வரைக்கும் என்ன விசாரிச்சாங்கன்னு தெரியல. நான் என்ன சொல்ல வரேன், இது வரைக்கும் விசாரிச்சாங்க. சின்னம்மாவை கூட வந்து ரெண்டு ரெண்டு முறை வந்து விசாரணை வீட்டுல வந்து விசாரணை நடத்துனாங்க, நிறைய விசாரணை. ஆனா யார் யாரும் விசாரிச்சாலும் அதுக்கு சம்பந்தப்பட்ட முக்கிய காரணகர்த்தாவான அன்றைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இதுவரை விசாரணை வளையத்துக்கு கொண்டு வராமல் மறுபடியும் நாம் சிபிஐ விசாரணைக்கு நான் கொண்டு போறேன் அப்படின்னு நீதிமன்றம் சொல்வது எங்களை பொறுத்த அளவுக்கு அந்த வழக்கிலே வந்து உண்மையான குற்றவாளிகள் இன்னும் எத்தனை வர எத்தனை வருஷம் அவங்க விசாரிச்சாலும் உண்மையான குற்றவாளிகளை இவங்களால கைது செய்ய மாட்டாங்க. மக்களுக்கு தெரியுது, நாட்டு மக்களுக்கு அத்தனை பேத்துக்குமே தெரியுது சகோதரி, உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது வெட்டா வெளிச்சமா தெரியுது. அதை தெரிந்துதான் இன்றைய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே சொன்னாங்க. சொல்லும் போது அன்னைக்கு அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொடநாடு கொலை வழக்க உங்களுடைய உங்களெல்லாம் வளர்த்து விட்ட அந்த அம்மா அவங்களுடைய இல்லமான அந்த இல்லத்தில் நடந்த அசம்பாவிதங்க அந்த வழக்கு அந்த கொலை அது சம்பந்தமாக வழக்கை துரிதப்படுத்த போறேன், அதுல வந்து நிறைய பேர் சிக்க இருக்கிறாங்க, அந்த வழக்கு நடத்த போறேன்னு சொல்லும் போது இவரு நாங்க ஒத்துழைக்கிறோம், அதுக்கு எங்க ஆட்சி காலகட்டத்துல நாங்களும் துரிதமா தான் விசாரிச்சோம், ஆஹ் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நீங்க நல்லபடியா விசாரிங்க, நாங்க அதுக்கு ஒத்துழைப்பா இருக்கிறோம்னு ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்லாம வெளிநடப்பு செஞ்சு ஆஹ் அந்த சேப்பாக்கம் தார் ரோட்ல உட்கார்ந்து தர்ணா நடத்துறாரு. அன்னைக்கே வந்து குற்றவாளி யார் என்பதை வெட்டா வெளிச்சமா மக்கள் மத்தியில காமிச்சார் யார்? எடப்பாடி பழனிசாமி.
நான் என்ன சொல்ல வரேன், தோட்டத்துக்காரன் பேசுறான், பேசிட்டு போட்டுமே, உனக்கே நெஞ்சில சொன்னு கேட்கிறேன். பூசணிக்காய் களவாண்டியா அந்த தோட்டத்துல? இல்லையே. பூசணிக்காய் களவாண்டான களவாண்டானுக்கு நெஞ்சில சொன்ன வரும். அப்ப சட்டமன்றத்துல அந்த வழக்கை பத்தி முதலமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது உனக்கு என்ன பயம் உங் அப்படின்னா, எங்க வீட்டுல நடந்த அசம்பாவிதத்தை ஆஹ் காவல்துறையோ அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ விசாரணை நடத்தும் போது நாங்க ஒத்துழைக்கணுங்க, அது எங்க வீடு தானே அது. ஏன் அன்னைக்கு போய் இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழி வாங்க பாக்குறாரு அப்படின்னு பயந்து தொடநடுங்கி போய் எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு தார் ரோட்ல உட்கார்ந்து தர்ணா நடத்துறது மிகப்பெரிய ஆஹ் ஒரு மக்கள் மத்தியில சொல்லிட்டாரு, வெட்டா வெளிச்சமா சொல்லிட்டாரு, அந்த கொலைக்கு முழுக்க முழுக்க காரணகர்த்தா நான் தான் அப்படின்னு சொன்ன அவர் சொன்னதுக்கு சம்பந்தம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கை தாமதப்படுத்துறதுக்காக வேண்டி, இந்த வழக்குல எதுவுமே இல்லாம ஆக்குறதுக்காக வேண்டி மறுபடியும் மறுபடியும் விசாரணை. ஏன்னா இது எத்தனை ஆண்டுகள் அந்த வழக்கு வந்துட்டு இருக்கு. முக்கிய குற்றவாளி யார் என்பது எல்லாருக்கும் தெரியுது, காவல்துறை அதிகாரிக்கும் தெரியுது. ஏன் மூடி மறைக்கிறாங்க? திரு இன்றைய அரசாங்கம், இன்றைய இன்றைய திமுக அரசாங்கத்துக்கு நிறைய நிறைய ஆதாரங்கள் சிக்கிருக்கு. நல்லா புரிஞ்சுக்க சகோதரி. ஒரு முன்னாள் முதலமைச்சர், அதுக்கடுத்தபடியா அன்றைய ஆட்சி யாரு? அம்மாவின் ஆட்சி, அதிமுகவின் ஆட்சி. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறார். அம்மாவினுடைய எப்படி கொடநாடு பங்களா, இது நம்ம போயஸ் கார்டன் எப்படியோ அதே மாதிரிதான் கொடநாடு பங்களா. அவங்க வந்துட்டா தமிழக அரசாங்க அலுவலகர்கள் அங்கதான் இருப்பாங்க, அவங்க முதலமைச்சர் இருக்கும்போது தான். அதே போல கட்சி சம்பந்தம் வந்தாலும் ஒட்டுமொத்த நிர்வாகி அங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல முழுக்க முழுக்க சரியான பாதுகாப்பு, ரெண்டு அடுக்கு பாதுகாப்பு. அப்படி பாதுகாக்கப்பட்ட அந்த இடம் யார் யாருடைய உத்தரவின் பேரினால் அந்த காவல்துறை தளர்த்தப்பட்டுச்சு? அதுக்கடுத்தபடியா இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்ட் கட் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்க நீங்க, இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் கட் ஆகாது அந்த இடத்துல, எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அந்த அளவுக்கு அவங்க வந்து மின்சார வசதி ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அன்னைக்கு ஏன் கரண்ட் கட்டாச்சு? அதுக்கு அடுத்தபடியா சந்தேகம் எப்படி வருது பாருங்க, காவல்துறைக்கு இது கூட தெரியலையான்னு கேட்கிறேன் நான். காவல்துறைக்கு தெரியுமே, இப்ப நாங்க சொல்றோம், நாங்க அந்த இடத்துக்கு விசாரிக்க யாரையும் போலங்க, இதுக்கெல்லாம் இவங்க தான் சம்பந்தப்பட்டிருப்பாங்க நாங்க யூகிச்சு சொல்றோமே. அப்ப காவல்துறை ஏன் இது வரைக்கும் சம்பந்தப்பட்ட நபர்களை ஏன் கைது பண்ணாம விசாரணை பண்ணாம வச்சிருக்காங்க? அந்த குற்றவாளிகள் அந்த ஓம் பகதூர் அந்த இடத்துல கொன்னுட்டு உள்ள இருக்கக்கூடிய சொத்து ஆவணங்கள் என்னென்ன கொள்ளையடிச்சாங்கன்னு தெரியாது. கொள்ளையடிச்சிட்டு வெளியே வந்து நான் யார்கிட்ட கொடுக்க போனேன், யா அங்க கொடுத்த யாருனால நான் கொள்ளையடிச்சு அவனே ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துட்டான். இவ்வளவு விஷயம் நடந்து நடந்து முடிஞ்சிச்சு. சரி, ஒரு முதலமைச்சருடைய முன்னாள் முதலமைச்சருடைய இல்லம், கட்சியினுடைய பொதுச்செயலாளருடைய இல்லம், அவங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கு. யா ஒரு முதலமைச்சருக்கே தெரியாம அந்த இடத்துல பாதுகாப்பு எப்படிங்க தளர்த்தப்படும்? அதுக்கடுத்து அந்த குற்றவாளிகள் தப்பிச்சு வரும் பொழுது ஒரு ஒரு இடத்துல வந்து காவல்துறை மடக்கி பிடிச்சிருக்காங்க. பிடிச்சு பிடிக்கிற போது அன்றைய கோவை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சருடைய உறவினர்கள், முன்னாள் அமைச்சர் அதை போன் பண்ணி அவங்களை விடு விடு விடுச்சு விடுவிச்சிருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து போன் ஸ்டேஷன் ஆயிருக்கு. இதெல்லாம் வெளியில வந்த விஷயம். இது முழுக்க முழுக்க டெஹல்கா ஊடகம் என்ப ஒரு தனியார் ஊடகம் வெளியிட்டுச்சு. வெளியிடும் போது அன்னைக்கு அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவங்க மேல வழக்கு போட்டு சிறைக்கு அனுப்புனாங்க. புரியுதுங்களா? ஒரு ஊடகத்தவே அதான் ஊடக சுதந்திரமே இல்லாத அளவுக்கு உண்மையில அவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்தை டெஹல்கா ஊடகம் வெளியே கொண்டு வராங்கன்னா அதுல உண்மைத்தன்மை இல்லாம கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா ஆட்சி வந்து எடப்பாடி முதலமைச்சரா இருக்காரு. அப்ப இருக்கும்போது எடப்பாடி முதலமைச்சரா இருக்கும்போது அவருக்கு எதிராக ஒரு வழக்கை கொண்டு வரும்போது அதுல உண்மைத்தன்மை இல்லாம யாரும் கொண்டு வருவாங்களா மேடம்? அப்படின்ற போது மக்கள் தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை முழுக்க முழுக்க காப்பாற்றுகிறது இன்றைய திமுக அரசு, அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது. அதான் சொல்ல வரேன், மறைமுகமா மத்திய அரசுன்னு சொல்லுவேன்.
சரி, இப்போ கொடநாடு கொலை வழக்க பத்தி விசாரிக்கிறதுல திமுக அரசுக்கு ஏதாவது சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது ஒரு விஷயம் சகோதரி, கொடநாடு கொலை வழக்க விசாரிச்சுட்டா நிறைய முன்னாள் அமைச்சர்கள், கொங்கு மண்டலத்தில் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பர் ஒன் குற்றவாளி. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டால் ஒட்டுமொத்த மீதி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகமே வந்து சின்னமா அவங்களே வந்து த வந்து அவங்க அவங்க தஞ்சப்படைஞ்சிருவாங்க. அப்ப கட்சி அந்த கெட்டவங்களை ஒதுக்கிட்டு நல்லவங்களை ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்படி அப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டால் திமுகவுக்கு மறுபடியும் ஆபத்து, அரசியல் ஆபத்து வந்துடும். அதனால இது இப்படியே இருக்கட்டும், ஏன் எடப்பாடி மேல எடப்பாடி பழனிசாமி மேல ஆக்ஷன் எடுக்கணும், அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மந்த போக்களை விட்டு சும்மா ஒரு மிரட்டல் ஒரு விட்டுட்டு, ஆனால் மந்த போக்கள் இவங்க எப்பயுமே இவங்க இப்படித்தான் கிடக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு திமுக அரசு காவல்துறையை செயல்பட விட செய்யாமல் வைத்திருக்க. அவ்வளவு சொல்லு. தமிழக காவல்துறையை நம்ம சாதாரண நினைச்சிட முடியாது. அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தா யாரு எந்த டயத்துல எந்த நேரத்துல முழுக்க முழுக்க ஆதாரத்தை தேடிட்டாங்க. அதை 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 மறைக்க ஒரு ரெண்டு ஒரு ஒரு காவல்துறையை வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். பல விஷயங்கள் அது நடந்திருக்கு. நம்ம நிறைய பேசிட்டு உங்க ஊடகத்துக்கு நிறைய நான் சொல்லியிருக்கேன் நானு. அதனால ஆஹ் தமிழக அரசு, தமிழக இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த வழக்கை விட்டுருங்கப்பா, எனக்கு எப்பயுமே எதிரியா இருக்கக்கூடிய நபர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்க வேண்டும். ஆஹ் அம்மாவுக்கு அடுத்தபடியா சின்னம்மா என்று சொன்னாங்க, அவங்க எனக்கு எதிரியா வந்துட்டா நாங்க டம்மியாகி போயிருவோம், அடுத்து எங்களுக்கு எதிர்காலம் இல்லை அப்படின்ற ஒரே எண்ணத்தோடு ஒரே பயத்தோடு அந்த வழக்கை அவங்க வந்து தாமதப்படுத்தினாங்க. இப்ப என்ன ஆஹ் சிபிஐ விசாரணைக்கு போகுது. ஏ ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது, எதுவுமே நடக்க போறது கிடையாது, நியாயம் கிடைக்க போறது கிடையாது சகோதரி. அதனால மக்கள் குத்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க.
சார், இப்ப சமீபத்துல சட்டமன்றத்துல ஓ பன்னீர்செல்வம் செல்வம் அவர்களின் இருக்கை வந்து மாற்றப்பட்டிருக்கு. அது முதலமைச்சர் ரெக்கமெண்ட் பண்ணி மாற்றப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா அதிமுக அதிமுகவுக்காக திமுக ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் இது இதுக்கு முன்னாடி திமுக அரசு கொண்டு வந்த சட்டங்களை எல்லாம் எதிர்த்து வந்த எடப்பாடி பழனிசாமி இப்போது அமைதியாக இருக்கிறார். இந்த அமைதியை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு ஒரு மறைமுக நட்பு வந்துருச்சா அவங்களுக்குள்ள?
இல்ல, நான் தொடர்ச்சியா சகோதரி நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் வர்றேன். நிறைய பேர் ஒரு ஊடகவியலாளரோ வேற ஆட்களை சொல்றாங்க, திமுக அவரோட பி டீம் ஓபிஎஸ் சொல்றாங்க, அதுக்கடுத்து தினகரன் சொல்ற யாராரும் சொல்றாங்க. ஆனா அன்று தொட்டு இன்று வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன் தெரியுதா, திமுகவினுடைய பி டீமே எடப்பாடி பழனிசாமி தான். அவரை எப்படி அவங்க காப்பாத்தி தான் ஆகணும். இப்ப ஒரே விஷயம் சகோதரி, ஆஹ் இப்ப சட்டமன்ற நிகழ்வுகள் சட்டமன்ற நிகழ்வு எல்லாமே யாரும் சபாநாயகருக்கு கட்டுப்பட்டது. சபாநாயகர் தொடர்ச்சியா வந்து இவர் பிரச்சனை பண்றாரு, எங்களுக்கு இதை இவர் மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு போறதே கிடையாது. தொடர்ச்சியா தொடர்ச்சியா இந்த இப்ப நடந்த இது வரைக்கும் நடந்த நாட்கள் எல்லாம் என்ன நடந்திருக்கு, சட்டமன்ற நிகழ்வுல எங்களுடைய சீட்டு கிடைக்கல, ஓபிஎஸ்களை உட்காரக்கூடாது, நான் எங்களுடைய கட்சியினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார், இப்படி இதைத்தான் பேசி வழி நடப்பு பண்ணி வருவாங்க. பெருசா ஒன்றும் எதிர்கட்சி தலைவர் செயல்படவே இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா அது செயல்பட தெரியும். ஆனா அப்பாவு அவர்கள் நீங்க சொல்ற மாதிரி எங்களுக்கு தெரியாதுங்க, அவர் மூன்று முறை முதலமைச்சரா இருந்தவர், அதுக்கு அடுத்தபடியா உங்க கட்சி பிரச்சனை இன்னும் வழக்கு இருக்கிறதுனால அதுல நான் அது நுழைய முடியாது, ஆகவே சட்டமன்றத்தை பொறுத்த அளவுக்கு நான் எடுக்கிறதா முடிவுன்னு சொன்ன அப்பாவு இன்னைக்கு வேற மாதிரி முதலமைச்சர் அவருடைய பரிந்துரையின் பேர்ல அந்த இடத்தை மாத்தி கொடுத்திருக்காரு அப்படின்ற போது இதுல வெட்டா வெளிச்சமா தெரியுது எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய பி டீம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை வெற்றி பெற செய்வதற்கு முழு முயற்சியில் இருந்து கொண்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி.
சார், இப்போ அதிமுக சார்பா இன்னமும் எந்த கூட்டணியும் அமைச்ச மாதிரியே தெரியல. எடப்பாடி பழனிசாமி தான் கட்சியை தன் பிடிக்குள்ள கொண்டு வந்துட்டாரே. ஆனா இன்னமும் கூட்டணி கட்சிகள் வந்து அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஏன் வந்து தயங்குறாங்க?
எடப்பாடி பழனிசாமி அது பாவ சின்னம்மா சிறை செல்லும் பொழுது ஆஹ் அந்த கொங்கு மண்டலம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க சகோதரி, கொங்கு மண்டலத்துக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு வாய்ப்பு அளிக்கல, திரு கலைஞர் அவர்களும் வாய்ப்பு அளிக்கல. சரி, நம்மளால அந்த மக்கள், ஏன்னா கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவுக்கு முழுக்க முழுக்க எங்க ஊர் ஆண்டிப்பட்டி தொகுதி எப்படியோ அதே போல கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் இந்த கொங்கு மண்டலமே அதிமுக கோட்டை, அம்பிட்டு தொண்டர்கள் நிறைந்த ரத்தத்தின் ரத்தங்கள் நிறைந்த பகுதி. அப்ப அந்த பகுதி மக்களுக்கு, அந்த சமுதாய மக்களுக்கு ஒரு வரலாறே கொடுப்போம் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சரை அறிவிச்சு விட்டு நான் சிறைக்கு போயிட்டு வரேன்ப்பா, அம்மாவின் பெயரை களங்கப்படுத்திடாதீங்க, தொண்டர்களுக்கு எந்த தொல்லையும் கொடுத்துடாதீங்க, நல்லபடியா ஆட்சி அமைச்சு நடத்துங்க, ஒற்றுமையா இருங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரு? சிறைக்கு போன மறு மறுகணம் இடைத்தேர்தல் வருது, இடைத்தேர்தல் வருது இல்ல, ஆர்கே நகர்ல அப்படியே கூட்டணியை நாடுறாரு. என்ன கூட்டணிய? அம்மா அவங்க என்ன சொன்னாங்க? இனி வாழ்நாள் முழுதும் பாமகவோடும் தேமுதிகவோடும் பாஜகவோடும் இனி நான் வாழ்நாள் முழுதும் இல்லை, இந்த அதிமுக இருக்கும் வரை, ஒரு கணக்கோடி தொண்டை இருக்கும் வரை நாங்க போட்டியிட மாட்டேன்னு சொன்னாங்க. கூட்டணி வச்சு போட்டியிட மாட்டாங்க, தனிச்சு ஜெயிப்புன்னு சொன்னாங்க.
ஆனா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி அவர்களும் அமைச்சர்களை ஒவ்வொரு எதிர்கட்சி வீட்டுகளுக்கும் தலைவர் வீட்டுகளுக்கும் அமைச்சர்கள் அனுப்பி வச்சாங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு. ஏன்னா மோடி அவர்களே அம்மாவை தேடி வந்ததுதான் வழக்கம். ஒரு கூட்டணி உடன்பாடு வைக்கிறதுக்கு மோடி அவர்களே அம்மாவை தேடி வந்ததுதான் பழக்கம். ஆனா அமைச்சர்களை அஞ்சு பேர் ஆறு பேரை ஜான் பாண்டியன் வீட்டுக்கும், அதே போல ஆமா பாமகவுடைய தலைவர் ராமதாஸ் வீட்டுக்கும், அதே போல தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த் வீட்டுக்கும் அனு அனுப்புறதை பார்த்ததாம. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து நம்மளை நாடி எப்ப அப்பாயின்மெண்ட் கிடைச்சுன்ற காலம் மாறி அப்படி வந்துச்சு. அப்ப அம்மாவின் கொள்கைக்கு முரணாத்தான் அவங்க கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சு என்னாச்சு, அவங்கள நம்பி போனாங்க. எந்த தேர்தலும் வெற்றி இல்லை. எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் வாக்களிக்க தயார் இல்ல. எப்படியோ கூட்டுத்தனமா என்னாச்சு, எதிர்கட்சி தலைவரா வந்துட்டாரு. எப்படியோ கூட்டுத்தனமா எதிர்கட்சி தலைவர் எப்படி வந்துட்டாரு, எப்படி வந்தாரு அது உங்களுக்கு தெரியும். நீங்க ஒரு ஊடகவியாளர். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பெரும்பான்மையான சமுதாய மக்களை ஏமாற்றும் வகையிலே பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துட்டாரு. ஏன்னா ஒரு முதலமைச்சர் ஒரு ஒரு பெரும்பாலான சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் போது அது ஜாதிவாரி கணக்கு எடுத்து அது முறைப்படி அது சட்ட ஆலோசனை வச்சு முறைப்படி செஞ்சிருக்கணும். அவசர அவசரமா வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக மக்களை ஏமாற்றி ஒரு திட்டத்தை கொடுத்தார். அந்த திட்டம் தான் அவர் எதிர்கட்சி தலைவர் ஆக்குச்சு. அதே மக்கள் அடுத்த தேர்தலில் தொடர்ச்சியா தோல்வியை கொடுத்தாங்க. அடுத்து தொடர்ச்சியா பாருங்க, தோல்விதான், அவர் வெற்றி முகமே கிடையாது. அப்படின்ற போது அதுதான் சொல்ல வரேன், கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அண்ணன் தனியரசு கூட அவருடைய சமுதாயக்காரர் தான். யாரு? அவருடைய சமுதாயம் தான். அவர் கூட சொல்றாரு, இந்த துரோகியோடு நான் ஒரு காலத்தை கூட்டணி வைக்க மாட்டேன், என்னுடைய சமுதாயத்தை இழிவுபடுத்திய இந்த துரோகியோடு அப்படின்னு சொல்றாரு அண்ணன் தனியரசு. அப்படின்ற போது யாரு கூட்டணி வைப்பா அவங்க பின்னாடி? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரே ஒரு விஷயம் எப்பவும் எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும். ஒரு நீ என்னதான் பணம் செலவழிச்சாலும் உங்க பின்னாடி வர்றதுக்கு இதர கட்சியே தயார் இல்லையே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வாங்க. என்ன முடிவுக்கு வரணும்? அனைவரும் ஒன்றுபட்ட ஒன்றுபட்டு சின்னமா தலைமையேத்தா தீய சக்தி திமுகவை அழிக்கலாம். இல்ல அதை விட்டு போட்டு kcpalanisamy உள்ள வரக்கூடாது, அண்ணன் ஓபிஎஸ் உள்ள வரக்கூடாது, அதுக்கடுத்தபடிய மூத்த நிர்வாகிகள் யாரும் உள்ள வரக்கூடாது, தினகரன் வரக்கூடாது, சின்னம்மா வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது. இதுக்கு அப்பை விட்டு சொத்து அதிமுக, எங்க அப்பை விட்டு சொத்து நினைச்சிட்டு இருக்கிறாரு. தொண்டர்கள் சொல்லணும், நீங்க பொதுச் செயலாளர் உங்க கூட இருக்காங்களே அந்த மூவாயிரம் பேர் கொண்ட ஒரு குழு அடிமை கூட்டங்கள் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கொடி பிடிக்கிறவனோ வாக்களிக்கிறவனோ வாக்கு சேகரிக்கிறவனோ யாரு பக்கம் இருக்கிறான்? அவங்க பக்கம் இல்ல. அவன் இந்த அதான் வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை கொடுக்க தயாரா இருக்கிறான். அதைத்தான் தொடர்ச்சியா திரு பழனிசாமி அவர்களும் கே சி பழனிசாமி தான் சொல்றாங்க, கொடி பிடிக்கிற தொண்டனுக்கு உரிமை கொடுங்கடா முட்டாள்களான்னு சொல்றாரு. அதை அதை கேட்க மாட்டேங்கிறான். அப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இருந்தாலும் அவர் என்ன நினைக்கிறாரு, அலுவலகம் நம்ம கிட்ட இருக்கு, சின்னம் நம்ம கிட்ட இருக்கு, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாலும் வெற்றி அடையாட்டு போயிட்டு போகுது, அப்ப விட்டு சொத்தா போயிட்டு போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதனால வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலோடு எடப்பாடி கம்பெனியை காலியாக்கூடிய நேரம் வந்து விட்டது, நெருங்கி விட்டது.
அதே போல சின்னம்மா தலைமையில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், தினகரன் அவர்கள், இதர கட்சிகளா சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி அமைத்து நாங்க தான் உண்மையான அதிமுக என்பதை நிரூபிக்கும் நேரம் வந்து கொண்டிருக்கிறது.
சார், இப்போ சசிகலா அவர்களின் நிலைப்பாடு என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஆஹ் எல்லாரையும் ஒன்று வச்சிருவேன், சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட அமைதியை இப்ப நம்ம எப்படி பாக்குறது சார்?
இல்ல, ஒரு விஷயம் சகோதரி, நீங்க ஒரு பெண்மணி, ஆஹ் ஒரு தாய், ஒரு பெண்மணிக்கு தான் தெரியும். ஒரு பெற்ற பெராட்டி கூட பிள்ளைகளா நினைக்கிறாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு பிள்ளையே கிடையாது, இவர்களைத்தான் குழந்தைகளா நினைக்கிறாங்க, பிள்ளைகளா நினைக்கிறாங்க, வாரிசா நினைக்கிறாங்க இவர்களைத்தான். அதனால முடிந்த அளவுக்கு போராடுறாங்க. அனைவரும் ஒன்றுபடுவோம்ப்பா. நம்மளுடைய பிளவு திமுகவுக்கு வழிவகுத்தது மாதிரி இருக்கு, தொடர்ச்சியா அப்படித்தான் போயிட்டு இருக்கு. அனைவரும் அழைச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்காம எல்லாம் அதான் சொல்ல வரேன், ஆஹ் நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு போயிட்டு இருந்தா யாரும் பெரிய ஆளாக முடியாது. தொண்டை ஒருத்தர் இருக்க மாட்டான், கட்சி நாசமா போயிடும். அதைத்தான் சின்னமா தொடர்ச்சி சொல்லிட்டு வராங்க. நாடாளுமன்ற அந்த இப்ப நாளைக்கு வந்து போயஸ் கார்டன்ல குடியேறாங்க, அந்த இடத்துல அம்மாவினுடைய வாழ்ந்த இடத்துல குடியேறாங்க. நல்ல தீர்ப்புகள் வரப்போகிறது, அதான் நல்ல முடிவுகள் எட்ட போறாங்க, நல்ல அறிக்கைகள் தரப்போறாங்க. எது நான் என்ன சொல்ல வரேன், அதிமுகவில் தொண்டர்களுக்கு ஒரு நல்ல தகவல் வந்து சேரப்போகிறது.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல்ல அதிமுக கட்சிக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதிமுக கட்சி ஒரு விஷயம், நீங்க அதிமுக எடப்பாடி பழனிசாமி இருந்தீங்க, அப்ப நாங்க என்ன செய்ய முடியும்? எடப்பாடி பழனிசாமி மூவாயிரம் பேர் கொண்ட ஒரு குழு, தொண்டர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அனைவரும் ஒற்றுமையா இருங்க, ஒற்றுமையா இருந்தா நாங்க வேலை பார்ப்போம், இல்லாட்டி யாருக்கும் வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு தொண்டர்கள்லாம் ரொம்ப வந்து வேதனை இருக்கும்போது அதிமுக எங்க மேடம் இருக்கு? சின்னம்மா தலைமையில அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையா நின்னா மட்டுமே அதிமுக என்ற ஒரு இயக்கம். அப்புறம் எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக அது அதிமுக கிடையாது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல சுத்தமா ஜீரோ. அவரை நம்பி நிற்கக்கூடிய அந்த அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் அதோடு அவங்களுக்கு சீன் முடிய போகுது. ஆகவே நான் நிறைய பேசிட்டோம், மறுபடியும் சொல்றேன், எங்களுக்கு வெக்கமா இருக்கு, அச்சமா இருக்கு. ஏன்னா அங்க நின்று தோக்குறதும் யாரு? அதிமுகவுடைய நிர்வாகம் தான், அவனும் அதிமுக காரன் தான். அப்ப எடப்பாடி பழனிசாமி நம்பி எத்தனை பேரு எந்த நிலைமைக்கு அசிங்கப்பட போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரணமா வந்து பாமக உள்ள உங்களோட கூட்டணி வைக்க தயங்குது, தேமுதிக கூட்டணி வைக்க தயங்குது, பிஜேபி நீங்க விளக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க. பிஜேபிய நீங்க பல நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை உங்களை விளக்கிட்டாரு. என்ன சொன்னார் அண்ணாமலை? பல நாளைக்கு முன்னாடியே உங்களுடைய பிரச்சனை எப்படி வந்துச்சு? அண்ணாமலை என்ன சொல்றாரு இப்ப செய்தியாளர் சந்திப்புல? நாங்க தான் எதிர்கட்சி, திமுகவுக்கு எங்களுக்கு தாங்க போட்டி, அதிமுகவுக்கு சீனே இல்லைங்கன்னு அவர் சொன்னவர் தானே, அப்படி சொல்லிக்கிட்டு வந்தவர் தானே. உங்களோட கூட்டணி வைக்கணும் அவர் ஆசைப்பட்டாரா? இல்லையே. நீ ஆரம்பத்திலிருந்தே வந்து உங்களை அவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாரு, அவர் கட்சியை வளர்த்துட்டு இருக்கு. ஆகவே கூடிய விரைவில் சின்னம்மா அவங்க நல்ல அறிவிப்புகள் கொடுக்க போறாங்க, அதிரடி நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க, நல்லதே நடக்கும். அதை பத்தி சகோதரிட்ட அதை பத்தி பேசதான் போறோம்.
ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் நன்றி.
நன்றி சார்.
Thank you sir.
நன்றி சார். நன்றி சகோதரி. நன்றி.